கோவை வடவள்ளி கரிவரதராஜன் கோவிலில் பதினான்கு கிராம் எடையுள்ள சுவாமி நகைகளை திருடிய அர்ச்சகரை போலீசார் கைது செய்துள்ளனர். கோவை marudhamalai murugan கோவிலுக்கு சொந்தமாக ஏராளமான உப கோவில்கள் உள்ளன. அதில் வடவள்ளி அருகே உள்ள கரிவரதராஜ பெருமாள் கோவில் ஒன்றாகும். இந்த கோவிலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையாளர் அலுவலகத்திலிருந்து துணை ஆணையர், நகை சரிபார்ப்பு அலுவலர்கள் மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் நகைகளை பரிசோதனை செய்துள்ளனர். அப்போது பதினான்கு கிராம் தங்கத்திலான சுவாமிக்கு அணிவிக்கப்படும் தங்கத்தாலி, நூற்றி ஐம்பது கிராம் எடை கொண்ட வெள்ளி பூணூல் மற்றும் குண்டுமணிகள் திருடப்பட்டு அதற்கு பதிலாக போலி நகைகள் செய்து வைத்திருப்பது கண்டறியப்பட்டது. இது தொடர்பாக marudhamalai சுப்பிரமணிய சுவாமி கோவில் துணை ஆணையர் அர்ஷினி அளித்த புகார் தொடர்பான விசாரணையில் இந்த கோவில் அர்ச்சகராக பணிபுரிந்த ஸ்ரீ வத்சாங்கன் திருடியது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கோவில் நிர்வாகம் அளித்த புகாரில் அர்ச்சகர் ஸ்ரீ வத்சாங்கனை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர் ஏற்கனவே புதுப்பேட்டையில் உள்ள கோதண்டராமன் கோவிலில் எட்டு கிராம் தங்கம் மற்றும் ஏழு கிலோ வெள்ளி ஆகியவற்றை திருடியதற்காக அறுபது நாட்கள் சிறை தண்டனை அனுபவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.